சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அமாவாசையான இன்று இதை செய்யுங்கள், உங்கள் விதி மாறும் நேரமாக அமைகிறது. அந்த வகை சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில இந்த வைகாசி மாத அமாவாசை எப்போது வருகிறது, தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஜோதிட ரீதியாகவும் சனி ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடிய அமாவாசை மற்றும் பித்ரு சாபம் போக்கும் அமாவாசை என்று பல்வேறு சிறப்புகள் உள்ளன. வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடையும் மாதத்தில் வருவதால் மிகவும் சிறப்பானதாகும். இந்த வைகாசி அமாவாசை 2025 திதி, நேரம் எப்போது தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் மாதங்களின் முக்கியமாக 12 மாதங்களில் முக்கியமான இரண்டாவது மாதமான வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசை ஆடி அமாவாசை, தை அமாவாசை போல விசேஷமானதாகும். ஜோதிட ரீதியாகவும் சனி ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடிய அமாவாசை மற்றும் பித்ரு சாபம் போக்கும் அமாவாசை என்று பல்வேறு சிறப்புகள் உள்ளன. வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடையும் மாதத்தில் வருவதால் மிகவும் சிறப்பானதாகவும், வைகாசி அமாவாசை 2025ஆம் ஆண்டு திதி நேரம் எப்போது, குறிப்பாக எந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது பற்றியும் பார்க்கலாம். அந்த வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2025ஆம் ஆண்டு வைகாசி அமாவாசை தேதி மற்றும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி அமாவாசை 2025ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி அன்று வருகிறது. இந்த வைகாசி அமாவாசை 2025 திதி தொடங்க நேரம் மே 26 2025 11:30 காலை ஆரம்பிக்கிறது. அதே போல் வைகாசி மாதம் 2025 திதி முடியும் நேரம் மே 27 2025 காலை 9:10 மணி அளவில் முடிவடைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மே மாதம் 26 திங்கட்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் அமாவாசை திதி தொடங்குகிறது. அடுத்த நாள் காலை 9 மணி அளவில் முடிகிறது. அமாவாசை திதி காலை தொடங்கி அடுத்த நாள் காலையிலேயே முடிவதால் வைகாசி அமாவாசை 2025 திங்கட்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. திங்கட்கிழமை வரும் அமாவாசை சோமவார அமாவாசை என்றும் சிவனுக்கு மிகவும் விசேஷமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட வைகாசி அமாவாசைக்கு திதி கொடுக்க உகந்த நேரம் என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை திதி 11 மணிக்கு மேல் துவங்குவதால் அமாவாசை திதியை அதிகபட்சமாக 1 மணிக்குள் தருவது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த வைகாசி அமாவாசை 2025 கிரகங்களின் சேர்க்கையை பொறுத்தவரைக்கும் சந்திரன் உச்சம் பெறும் நாளில் 2025 வைகாசி அமாவாசை அன்று சந்திரனை வழிபடுவது உகந்தது. சந்திரன் ரோகிணி நட்சத்திர முழுமையாக உச்சம் பெறுவார். ஆனால் இந்த ஆண்டு அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தில் வருகிறது. வைகாசி அமாவாசை முழுவதும் கிருத்திகை நட்சத்திரத்தில் நடக்கிறது. ஒவ்வொரு ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் சஞ்சரிக்கும் அடிப்படையில் இரண்டு ஒளி தரும் கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேர்ந்து சேரும் நாள்தான் அமாவாசை. எப்போதுமே வைகாசி மாதம் வரும் அமாவாசை ரிஷபராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது ஏற்படுவதும், அதாவது ரிஷபராசியில் சுக்கிரனின் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் ரிஷபராசியில் உச்சம் அடைந்து பெயர்ச்சியாகும் போது இந்த வைகாசி அமாவாசையினுடைய திதி தோன்றும். அப்படிப்பட்ட இன்றைய நாளில் சிம்மராசினியர்கள் செய்யக்கூடியவை என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் சிம்மராசினியர்கள் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்று சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக இந்த வைகாசி அமாவாசை அமைகிறது. அன்றைய தினம் ஒரு அரச மரத்தில் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. காலையில் சீக்கிரம் எழுந்து சிவன் விஷ்ணுவை வணங்க வேண்டும். பூமியில் ஒரு ஸ்பூன் பால் ஊற்ற வேண்டும். அது உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் இடையூறுகள் அனைத்தையும் தாண்டி வர உதவிகரமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் சனி கோவிலில் கடுகு எண்ணெய், கருப்பு உளுந்து, இரும்பு துண்டு, நீல மலர் தானமாக கொடுத்து வணங்கவும். சனி மந்திரத்தை 101 முறை சொல்வதன் மூலமாக உங்களிடம் உள்ள கோபம், கெட்ட பழக்கங்கள் ஆகியவை நீங்கி நல்ல பழக்கங்கள் ஏற்படும். பசுமாட்டிற்கு பழங்கள் வழங்கலாம். இதனால் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் ஓங்கும். நீரில் எள்ளை கரைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல சிம்மராசனையர்கள் இந்த வைகாசி அமாவாசையான இன்றைய நாளில் செய்யக்கூடாதவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது. துளசி இலையை பறிக்கக்கூடாது. இந்த நாளில் இறைச்சி, முட்டை, மீன், வெங்காயம், பூண்டு ஆகியவை உண்ணக்கூடாது. நீண்ட தூரம் பயணம் கூடாது. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் கூடாது. கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடாது.
சந்திர காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும். 21 முறை மூக்கின் இடது நாசி வழியாக சுவாசிக்கவும். அப்போது வலது மூக்கை மூடிக்கொள்ள வேண்டும். இடது காலை முதலில் எடுத்து வைத்துக் கொள்ள வெளியில் செல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் அமாவாசையில் விரதம் இருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். எனவே வைகாசி அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுங்கள். மேலும் அன்று குறைந்தது 3 பேருக்காவது வயிறு நிரம்ப சாப்பாடு வாங்கி கொடுத்து அன்னதானம் செய்ய வேண்டும். அது நிறைவான அன்னதானமாக இருக்க வேண்டும். இதனால் தலைமுறை செழிக்கும். ஜாதகத்தில் சனி தோஷம் இருந்தால் அதுவும் விலகி நல்ல வளமுடன் வாழ வழிவகுக்கும். அந்த வகையில் இன்றைய நாளில் இந்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக சிம்மராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களுடைய நிலையின் காரணமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழுங்க. அவற்றின் காரணமாக சுப செலவுகள் அதிகரிக்க இருக்கு. நெருங்கிய உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை அளிக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மிகவும் ஏற்ற ஒரு காலகட்டமாக அமைகிறது. கலத்திரஸ்தானமாகிய கும்பராசியில் சனி ஆட்சி பெற்றுள்ளதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தசாபுக்திகளுக்கு ஏற்ப பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே அமைகிறது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.